Hi friends, good morning. இன்னையோட தமிழ் டாபிக் பார்த்திங்கன்னா பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. Part one video பார்த்துட்டோம். Part two இப்போது பார்க்க போகிறோம். Part one பார்க்காதவங்க கமெண்டில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணுங்கள், பாருங்கள். குரூப் டூக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி வியூ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். தென் பாருங்கள், வாங்க டாப்பிக்குள்ளே போயிடலாம். அருவாமனை அப்படின்னா அரிவாள்மனை, ஆட்சி அப்படின்னா ஆட்சின்னு எழுத்து வழக்கில் எழுதுவோம். இடது கை அப்படின்னா இடக்கை, உசிர் அப்படின்னா உயிர், உடைமை அப்படின்னா உடைமை, உந்தன் அப்படிங்கிறத உன்றன் எழுதுவோம் எழுத்து வழக்கில். ஒம்பது அப்படிங்கிறது ஒன்பது, கடக்கால் அப்படின்னா கடைக்கால், கயறு அப்படிங்கிறது கயிறு, வயறு அப்படிங்கிறது வயிறுன்னு எழுதுவோம், பயிருங்கிறத பயறுன்னு எழுதுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. கயறு வயறு, கயிறு வயிறுனும். பயிறு அப்படிங்கிறது பேச்சு வழக்கில் எழுதுவோம், எழுத்து வழக்கில் பயறு அப்படிங்கிறது தான் எழுதுவோம். இதுதான் கரெக்ட் ஃப்ரெண்ட்ஸ். தென் பாருங்கள், காக்கா அப்படின்னா காக்கை, குடக்கூலி குடிக்கூலி, கெடிகாரம் கடிகாரம், கோர்வை அப்படின்னா கோவை, சாம்பிராணி சாம்பிராணி, சாயங்காலம் சாயங்காலம்னு எழுதுவோம். சிகப்பு சிவப்பு, சிலவு செலவு, சுவற்றில் சுவரில், ஒண்டியாய் ஒன்றியாய், பசும்பால் பசுப்பால், இப்பு போட்டு எழுதுவோம் எழுத்து வழக்கில் பசுப்பால் அப்படிங்கிறத கரெக்டு. திருவாணி திருகாணி, சாணி சாணம், இரும்பல் அப்படிங்கிறது பேச்சு வழக்கு, நம்ம இருமல் அப்படிங்கிறத எழுத்து வழக்கில் எழுதுவோம். அடமானம் அடைமானம் அப்படிங்கிறது எழுதுவோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஊரணி ஊருணி, கோர்த்து கோத்து, சீயக்காய் சிகைக்காய், வண்ணாத்தி பூச்சி வண்ணத்து பூச்சி, வேர்வை வியர்வை, புழக்கடை புறக்கடை அப்படிங்கிறது எழுதுவோம். வைக்கல் வைக்கோல், புடவை புடைவை டை போட்டு எழுதுவோம். பதனி பதநீர், கா சும்மா இரு சும்மா விரு அப்படிங்கிறத நம்ம எழுத்து வழக்கில் எழுதுவோம். சந்தனம் சந்தனம், கவுளி கவலி அப்படிங்கிறது எழுதுவோம். காற்று காற்று, ஆத்தங்கரை ஆற்றங்கரை, தவக்கலை தவளை, கண்ணாலம் கல்யாணம், காவா கால்வாய், குரங்கு குரங்கு, தோப்பனார் தகப்பனார், வத்தல் வற்றல், கழட்டு கழற்று, இத்துப்போதல் இற்றுப்போதல், பொன்னாங்கண்ணி கீரை பொன்னாங்கானி கீரைன்னு எழுதுவோம். நாட்கள் நாள்கள், மனதில் மனத்தில்னு எழுதுவோம். கிணறில் கிணற்றில் அப்படிங்கிறது எழுதுவோம். Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.